வணக்கம் தோழர்களே. பார்லிமெண்ட்ல அட்டுதடி அமளி துமளியாக மாறி இருக்கு. SIR குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என்று எதிர்கட்சிகள் பார்லிமெண்ட்டை துவம்சம் செஞ்சிருக்கிறாங்க. வழக்கம் போல பாஜக கையை கட்டி வேடிக்கை பார்க்குது. மழைக்கால கூட்டத்தொடர்ல என்ன நடந்துட்டு இருக்கு தோழர்களே, உங்களுக்கு நல்லா தெரியும். மழைக்கால கூட்டத்தொடர் மட்டும் இல்ல, 3 கூட்டத்தொடர்கள் ஒரு வருஷத்துக்கு நடக்கும். இந்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடர்கள் ஒரு மாசம் 1.25 மாசம் நடக்கும். ஆனா வர வர பாஜகவினுடைய ஆட்சியில இந்த கூட்டத்தொடரினுடைய நாட்கள் குறைஞ்சுக்கிட்டே வருது. இந்த மழைக்கால கூட்டத்தொடர் கூட வெறும் 16 நாள் 17 நாள் தான் நடக்க போகுது. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. எல்லா விஷயங்களையும் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களோட சேர்ந்து விவாதம் பண்ணி அதுக்கு ஒரு முடிவு கண்டு அதன் அடிப்படையில மக்களுக்கான செயல் திட்டங்களை கொண்டு வரணும். ஆனா பாஜக என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இனி பார்லிமெண்ட் என்பது சம்பிரதாயத்துக்கான ஒரு இடம், அவ்வளவுதான். நான் நினைப்பது, நான் யோசிக்கிறது, என்னுடைய செயல் திட்டத்தை ஓங்கிட்ட கேட்டு ஓங்கிட்ட அப்ரூவல் வாங்கி நாங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால எங்களுக்கு டைமே தேவையில்லை, நாங்களா அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். எப்படி ஜெயலலிதா அவர்கள் 110ல அனௌன்ஸ் பண்ணிட்டு போவாங்களோ அதை போல நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இனி ஜனநாயக ரீதியான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுடைய விவாதம் அங்க நடக்காதுன்றதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசு. அப்ப என்ன அர்த்தம்? நாங்க தான் இந்த நாட்டினுடைய ஒரே ஆளு, நான் சர்வாதிகாரி, நான் சொல்றதா இனி நடக்கும், நீங்கெல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கன்னு உள்ள வந்து உட்கார்ந்துட்டு உருட்டாதீங்க என்பதுதான் இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் தோழர்களே. பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் நடக்குது இல்லையா, அதுக்கு ஆகுற செலவு எவ்வளவு தெரியுங்களா? ஒரு நிமிஷத்துக்கு 2.25 லட்சம், ஒரு மணி நேரத்திற்கு 1.5 கோடி. மொத்த தொடரையும் நடத்தி முடிப்பதற்கு பல கோடி ரூபாய் செலவாகுது. மொத்த கூட்டத்தொடர் 90 மணி நேரம் நடத்தணும், அதுதான் ப்ரொசீஜர். அரசியல் சாசன சட்டம் சொல்ற நேரம் 90 மணி நேரம். ஆனா 144 கோடி ரூபாயை ஒரு கூட்டத்தொடருக்கு செலவழிச்சுட்டு எந்த விவாதமற்று இவர்களா சில முன்னெடுப்புகளை வச்சு சில மசோதாக்களை அறிமுகப்படுத்திட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இது ஜனநாயக விரோதம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய அரசியல் சாசன சட்டத்தை குழி தோண்டி புதைப்பது. இதுல இன்னொரு விஷயம் நடக்கும். இந்த கூட்டத்தொடர்கள் நடப்பதற்கு முதல் நாள் அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று நடக்கும். அந்த கூட்டத்துல என்ன பேசுவாங்க? நாம் எல்லாம் ஒற்றுமையா இருந்து மக்களுக்கான செயல் திட்டங்களை வடிவமைச்சு நாம மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு உட்கார்ந்து பேசுவாங்க. இதை ஆளுகிற பாஜக கட்சி நடத்தும். யார் ஆள்றாங்களோ அவங்க நடத்துவாங்க. கூட்டத்தொடருக்கு முதல் நாள் இந்த கூட்டம் நடக்கும். இந்த கூட்டத்துக்கு பிரதம மந்திரி வரணும். இதுவரை எதிர்கட்சிகளை அழைச்சு பேசப்பட்ட கூட்டத்தொடர் குறித்த அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல ஒரு முறை கூட மோடி பங்கேற்கல. இது என்ன கொடுமை? மோடி என்ன அந்த இடத்துல இருந்து விழுந்தாரா?
ஒரு முறை கூட அனைத்து கட்சி கூட்டத்துல கூட்டல, வந்து நிக்கல. அவர் பார்லிமெண்ட்டுக்கே பல நாள் வர்றதில்ல, அதான் உண்மை. அவரை பார்லிமெண்ட்டுக்கு வர வைக்கிறதுக்கே நாம அவர் மேல் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து பார்லிமெண்ட் கூட்டிட்டு வந்தோம். அவர் தான் பாஜகவினுடைய ஐகானாக, முகமாக கருதப்படுகிற மோடி. இந்த அனைத்து கட்சியுடைய கூட்டத்துக்கும் அவர் வர்றது கிடையாது, ஒரு முறையும் வரல. ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவர் தலைமையில் தான் எப்போதும் கூட்டம் நடக்குது. வர்றாங்க, உட்கார்றாங்க, எல்லாரும் சேர்ந்து நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கு அடுத்த உடனே இவர் வருவார், நம்ம ஜி மோடி. எல்லா பத்திரிகையினுடைய ஊடகத்தினுடைய மைக்கும் இருக்கும். அவங்க கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா கேள்வி கேட்டா அவர் பார்லிமெண்ட்டுக்கே வரமாட்டாரு. பத்திரிகையாளர்களை பார்த்தா பயந்து ஓடுற ஒரு ஆள் தான் நம்ம மோடி. மைக்கெல்லாம் வச்சுட்டு அவங்க ஓரமா போய் உட்கார்ந்துக்கணும். இவர் என்ன பேச நினைக்கிறாரோ பேசிட்டு போயிருவாரு. அதுதான் ஒரு ஒரு ஆண்டும் நடக்குது. இந்த ஆண்டும் நடந்திருக்கு. அதுல எவ்வளவு நக்கல் நையாண்டியா மோடி பேசியிருக்காரு தெரியுங்களா? வளர்ச்சியை நோக்கி இந்தியாவை கொண்டு செல்லணும், அதனால எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். இது நியாயம், ரைட்டு. எல்லாரும் ஒத்துழைச்சிடலாம், நாடு வளர்ச்சி அடைஞ்சா நல்லது, சாமானிய மக்களும் நல்லா இருக்கணும். இதுல யாருக்கும் முன்ன பின்ன முரண்பாடு இருக்காது. ஆனா அடுத்து ஒரு வார்த்தை போட்டாரு பாருங்க, தோல்வியால் ஏற்பட்டிருக்கும் விரக்தியிலிருந்து மீண்டு வந்து ஜனநாயக பாதையில் செல்ல எதிர்கட்சிகளை அழைக்கிறேன். இது எவ்வளவு திமிருத்தனம், தடித்தனம், தண்டித்தனம். நான் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நீ ஓட்ட திருடிட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு கூச்ச நாச்சம் இல்லாம நான் ஜெயிச்சுட்டேன்னு சொல்ற. ஓட்ட திருடிட்டு, இன்னும் சொல்ல போனா பல லட்சம் வாக்காளர்களை வாக்கற்றவர்களா நீங்க மாத்திருக்கீங்க சொந்த நாட்டுல. சொந்த நாட்டுல தேர்தல் ஆணையத்தின் துணையோடு அரசியல் சாசன சட்டத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு நாங்க தான் ஜெயிச்சோம் டிக்ளேர் பண்ணிருக்கீங்க. மக்கள் ஓட்டு போட்டு நீங்க ஜெயிக்கல, ஓட்டை திருடி இருக்கீங்க, வெற்றியை திருடி இருக்கீங்க, சேரை திருடி இருக்கீங்க, ஆட்சியை திருடி இருக்கீங்க. ஆனா கூச்சம் இல்லாம அவர் சொல்றாரு, தோல்வியில ஏற்பட்ட விரக்தியிலிருந்து மீண்டு வரணுமா. இவ்வளோ கேடுகட்டத்தனத்தை செஞ்சுட்டு நெஞ்ச நிமித்திட்டு நீங்க எல்லாம் உசுரோட அலைஞ்சிட்டு இருக்கும் போது உழைக்கிற மக்களுக்காக களத்துல நின்னு போராடி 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 மக்களை ஒருங்கிணைக்கிறவங்க ஏன் வெக்கப்படணும், ஏன் விரக்திக்கு போகணும்? அதுக்குத்தான் உள்ள வச்சு அடிக்கிறாங்க. இதுக்கு இடையில எதிர்கட்சிகள், அதாவது இந்தியா கூட்டணியில இருக்கிற கட்சிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நாம எதெல்லாம் பேசலாம், எதை மக்களுக்கான விஷயம், எதையெல்லாம் வலியுறுத்தணும். இந்த SIR என்பதன் மூலமாக எல்லா மாநிலத்துக்குள்ளும் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற ஒரு அயோக்கியத்தனமான திட்டமிடலோடு உள்ள இறங்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பல லட்சம் வாக்கு இல்லாம போப்பது, அதுக்கே நம்ம வந்து கதறிட்டு இருக்கோம், பார்த்து பார்த்து சரி பண்றதுக்கான வேலைகளை இறங்கிக்கிட்டு இருக்கோம். இப்படி ஈஸியா ஒரு மாநிலத்துக்குள்ள நுழைஞ்சு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி வாக்க திருட்டி ஜெயிக்கிற இந்த கும்பலை ஜனநாயக முறைப்படி வீழ்த்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அந்த பொறுப்புணர்வோடு எதிர்கட்சிகள் கூட்டம் நடத்தி என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் பார்லிமெண்ட்ல எழுப்பணும் அப்படின்னு தெளிவா பேசிட்டு போயிருக்காங்க. பாருங்க.
பாத்தீங்களா? இந்த பார்லிமெண்ட்ல என்ன பேசணும்ன்றத தெளிவா பிக்ஸ் பண்ணிக்கிட்டு இவங்க போறாங்க. இதுக்கு இடையில ரேணுகா சௌத்ரி ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார். அவர் காங்கிரசினுடைய எம்பி. தன்னுடைய கார்ல தன் வளர்ப்பு நாயை கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்த உடனே அது பெரிய பரபரப்பாகுது. பார்லிமெண்ட்டுக்கு தன் வளர்ப்பு நாயை அழைச்சிட்டு வர்றாரு, பெரிய பரபரப்பாக்குது. இங்க இருக்கிற அத்தனை செய்தி நிறுவனங்களும் போய் என்னங்க நாய்க்குட்டியை கூட்டிட்டு வந்தீங்க, எந்த சட்டத்தின் அடிப்படையில நாய்க்குட்டியை கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த அம்மா தெளிவா சொல்றாங்க, தான் விருப்பப்படக்கூடிய பூனைக்குட்டியோ நாய்க்குட்டியோ கார்ல கூட்டிட்டு வரதோ கூட்டிட்டு போறதோ யாருக்கும் சட்டம் தடுக்கல. நான் கூட்டிட்டு வர்றேன், என் கார்ல என் நாய்க்குட்டியை கூட்டிட்டு வர்றேன், நான் வந்து இறங்கிக்கிட்டு அவங்கள திரும்ப வீட்டுக்கு அனுப்புறேன். அவன் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போறான். ஆனா இதை நீங்க பேசுறீங்களே, பார்லிமெண்ட்டுக்குள்ள ஒரு கும்பல் உட்கார்ந்துகிட்டு பூனைக்குட்டி மாதிரி நாய்க்குட்டி மாதிரி எதிர்கட்சியினர் பொறாண்டி வச்சு கடிச்சு வச்சு உக்காந்துருக்கேன், அதை குறித்து பேச மாட்டீங்களே அப்படின்னு அந்த அம்மா லெப்ட்ல டீல் பண்ணிருக்கிறாங்க. பாருங்க.
तो किस बात की चर्चा चल रही है? असली डसने वाले और काटने वाले पार्लियामेंट में बैठे हैं, सरकार चलाते हैं, उसका कोई इतराज नहीं। हम किसी गूंगे जानवर का हम देखभाल करते हैं तो ये बड़ी मुद्दा और चर्चा बन गई।
ஆக அசல் பூனைகளும் நாய்களும் பார்லிமெண்ட்ல இருக்குங்க, அதை முத கேள்வி கேளுங்க அப்படின்னு தெரிக்க விட்டதோட இல்லாம இன்றைக்கு எதிர்கட்சிகள் பார்லிமெண்ட்ல ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. எஸ்ஐஆர் என்பதன் மூலமாக ஒவ்வொரு மாநிலமாக வாக்கு திருட்டு மட்டும் இல்ல, வெற்றியை திருடுறீங்க, ஜனநாயகத்தை திருடுறீங்க, அரசியல் சாசன சட்டத்தை குழி தோண்டி புதைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புனா நேர்மையான ஒரு அரசியல் சபை, நேர்மையான ஒரு ஆட்சி அதிகாரம் என்ன செஞ்சிருக்கணும்? இவங்க பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கணும். ஆனா அதை செய்ய மாட்டோம். நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். நீங்க எல்லாம் பொம்மை மாதிரி வந்து உட்காரணும்னா ஜனநாயக நாட்டுல அது ஆகுமா? அப்ப எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. அப்ப நின்னு அடிச்சு ஆடுற வேலையை எதிர்கட்சிகள் பாக்குறாங்க. அப்ப பார்லிமெண்ட்ல கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க, கடுமையா சத்தம் போடுறாங்க. எஸ்ஐஆர் விவாதிப்போம், எஸ்ஐஆர் விவாதிப்போம்னு சொல்றாங்க. பாருங்க,
ये सदन नारेबाजी तख्तियों के लिए नहीं है। इसके लिए आपके पास सदन के बाहर बहुत मौके होते हैं। मेरा आपसे हमेशा प्रयास रहता है कि आपको जनता ने चुनकर भेजा है, आप उनकी अपेक्षाएं आकांक्षाओं को अभिव्यक्ति करो, उनकी कठिनाई चुनौतियों पर चर्चा करो, मुद्दों पर चर्चा करो। मैं सबको पर्याप्त समय, पर्याप्त अवसर उपलब्ध कराऊंगा।
உடனே 11 மணிக்கு கூடின அவை 12 மணிக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது, மீண்டும் கூடுது, மீண்டும் 2 மணிக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது, மீண்டும் கூடுறாங்க. 3 மசோதாக்களை அம்மா நிர்மலா சீதாராமன் அறிமுகப்படுத்துறாரு. என்ன மசோதா?
ஒன்று, சிகரெட்டுக்கான விலையை ஏத்துறது. ரெண்டாவது, குட்கா போன்ற பொருள்களுக்கான உற்பத்தி விலையை ஏத்துறது. மூணாவது, ஜிஎஸ்டியில மாற்றம் கொண்டு வருவது மணிப்பூர்ல. இந்த மூணையும் சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இங்க நம்ம உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கோம் கரடியா. அதுதான் RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய திமிர்த்தனம். இதுக்கு இடையில cp radhakrishnan அவர்கள் துணை ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல, கோயம்புத்தூர்காரர். அவரும் மாநிலங்களவையினுடைய தலைவரா அன்னைக்கு பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு. அதுல அவர்கிட்ட நம்ம மக்கள் வைத்த ஒற்றை கோரிக்கை, எல்லோருக்கும் சமமான வாய்ப்பை கொடுப்பது, எல்லோரும் பேசுவதற்கு சமமான சூழலை உருவாக்கி கொடுப்பது, நேர்மையாக நடந்து கொள்வது, அதை நீங்க வந்து கீப் அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விவாதமே அங்க நடந்திருக்கு. ஆக மொத்தம் ஒரே விஷயம் தாங்க, பார்லிமெண்ட் என்பது மக்களுக்கான பிரச்சனைகளை பேசி தீர்த்து மக்களுக்கான செயல் திட்டங்களை வடிவமைத்து அதை மக்களுக்கு கொடுத்து நாட்டை உயர்த்துவது. ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுக்கான சீர்திருத்தம், மக்களுக்கான வளர்ச்சி, நாட்டுக்கான வளர்ச்சி எல்லாம் குப்பை கூடையில தூக்கி போட்டுட்டு தங்கள் அதிகார பலத்தை நிரூபிக்க தங்களுடைய அதிகாரத்தை வலுவாக்குகிற அயோக்கியத்தனமான வேலைகள்ல ஈடுபட்டுட்டு வர்றாங்க. ஜனநாயக நாட்டுல இவங்களுடைய ஆட்சி அதிகார திமிர்த்தனத்தை அடக்க வேண்டியது மக்களினுடைய பொறுப்பு.